Friends, hi friends, so welcome to Cook with Sangeetha. இங்கே பாருங்கள், பாவக்காய் குழம்பு அப்படியே தேன் மாதிரி இருக்கா? ஸோ நம்ம குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க குழம்பு மிளகா பொடி வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ புளி ஊற்றின குழம்புக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எ வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணலாம். பட் பர்டிகுலராக நான் எப்படி யூஸ் பண்ணுவேங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ பாவக்காய் குழம்புக்கு நான் நம்ம குழம்பு மிளகா பொடி போட்டு வச்சேன். நிஜமாக சொல்கிறேன், இது வரைக்கும் வாங்கினவங்க இதை வந்து அவ்வளோ பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நான் ஏதோ நீங்கள் வாங்கணுங்கிறதுக்காகலாம் சொல்ல, நூறு கிராம் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் மணி ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டில் இருக்கும் நம்ம குழம்பு மிளகா பொடி. இதை போட்டு எப்படி வச்சேன்னா, ஃபஸ்ட்டு அதான் நான் சொன்னேன்ல, புளி குழம்புக்கு எல்லாத்துக்குமே, காரக்குழம்புக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வத்த குழம்புக்கு அதை இந்த பொடி போட்டு வைக்கலாம். அப்புறம் வந்து கருவேப்பிலை குழம்புக்கு வச்சு பார்த்துட்டு நேற்று கூட ஒருத்தவங்க சொன்னாங்க அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இது பாவக்காய் குழம்பு வச்சுருக்கல, இப்போ இந்த ரெசிபி எப்படின்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஜீரகம் போட்டு நல்லா வதக்கிட்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு, பூண்டும் போட்டு அதுவும் போட்டு வதக்கிட்டு, முடிஞ்சால் தட்டி போட்டால் சூப்பராக இருக்கும் எல்லாமே, வெங்காயம் பூண்டு அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து பாவக்காய் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக, எனக்கு ரவுண்டாக போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ பாவக்காய் அதை கட் பண்ணதையும் போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொஞ்சம் அப்படியே எண்ணெயில் கத கதன்னு அப்படியே லைட்டாக அப்படி வர மாதிரி வேக வச்சுட்டு, ரொம்ப க இல்லை லேசாக அந்த பச்சை மணம் நல்லா கொஞ்சம் போகணும். ஓகே, அந்த மாதிரி வே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு அதுவும் நல்லா வதக்கிட்டு நம்ம குழம்பு மிளகா பொடி போட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் ஒரு மசாலா அரைக்கணும், கொஞ்சமாக தேங்காய். அதுக்கப்புறம் வந்து அந்த தேங்காயில் போடுற விஷயம் ரொம்ப முக்கியம். சீரகம், அதுக்கப்புறம் வந்து தாளிக்கும் போது மிளகு போட்டு அதை சொல்ல மறந்துட்டேன். சீரகம் ரெண்டு மூணு பல் பூண்டு, ரெண்டு மூணு பல் சின்ன சி ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி இங்கே பாருங்கள், இப்படி ஊற்றுனா தான் அந்த கசப்பை எடுக்கும். ஓகே, தேங்காய் ஊற்றும் போதும் அதில் ஒரு இனிப்பு தரும். அவ்வளோதான் அவ்வளோதாங்க. தேங்காயும் ஊற்றிட்டு நல்லா வந்து இது பண்ணணும், அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். இங்கே பாருங்கோ, நம்ம பாவக்காய் குழம்பு டேஸ்ட் பார்ப்போமா? குழம்பு மட்டும் வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. பாவக்காய் குழம்பே பிடிக்கலங்கிறவங்க கூட சாப்பிடுவாங்க. ஓகே, பாய் பாய். ஸ்டாஃப் வந்துட்டாங்க.